நமஸ்காரம். விசுவாவசு வருடம் சித்திரை மூணாம் தேதிக்கான பஞ்சாங்கம். இன்றைய நாள் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில தேதி, தமிழ் தேதி சித்திரை மூன்று. இன்றைய நட்சத்திரம் அனுசம். இன்னைக்கு காலையில் மூணு எட்டுக்கு ஆரம்பித்து நாளை அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரை அனுச நட்சத்திரம். ராசி வந்து விருட்சகம். திதி வந்து திருதியை திதி, தேய்பிறை திருதியை திதி. அது வந்து பதினஞ்சு நேற்று காலையில் பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து இன்றைக்கி மதியானம் ஒன்று பதினெட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி வந்துடும். இன்றைய யோகம் வந்து வியதி பாதம், கரணம் பத்திரை. இன்றைக்கு சூரிய உதயம் பார்த்திங்கன்னா ஆறு பத்து மிடிலாக வச்சுக்கலாம். சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு. ஸோ இன்றைக்கு சந்திராஷ்டமம் மேசராசிக்கு. ஸோ ராகு காலம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். இந்த பத்து நிமிஷத்தை கூட்டிக்கலாம். பன்னிரெண்டு பத்துலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும். யமகண்டம் ஏழு நாற்பதுலேருந்து ஒம்பது பத்து வரைக்கும். சூரிய உதயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ குளிகை பத்து நாற்பதுலேருந்து பன்னிரெண்டு பத்து வரைக்கும். அமிர்தாதி யோகம், சித்த யோகம்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு தாராபலன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெலாம் இன்றைக்கி வந்து தாராபலன் கிடையாது. கேபி பஞ்சாங்கம் படி இன்னைக்கு ரூல் பண்ணக்கூடிய பிளானட்ஸ், அதாவது சந்திரனை ஆளுமை பண்ணக்கூடிய பிளானட்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம். செவ்வாய் ராசி அதிபதியாக இருக்குது, நட்சத்திர அதிபதி சனி. ஸோ உபநட்சத்திர அதிபதி ஒவ்வொரு டைமும் சனிங்கிறப்ப காலையில் ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் சனியினுடைய ஆதிக்கமாக இருக்கும். அப்புறம் புதன், கேது அப்படின்னு சொல்லி வரிசையாக வரும். ஸோ இன்றைக்கு முழுமையான நாட்கள் தோராயமாக இருக்கிறப்ப இன்றைக்கு செவ்வாய் ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி சனி. ஸோ இவங்களுடைய ஆதிக்கம் தான் இன்றைக்கி வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக, மகிழ்ச்சிகரமான ஒரு லாபகரமான நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.